வணக்கம்ப்பா. இப்போ இந்த வெயிலுக்கு வந்து வாட்டர் மிலான் சாப்பிட்ணும், சாப்பிட்டா ரொம்ப நல்லது, அந்த நீர்ச்சத்தெல்லாம் உடம்புக்கு சேரும், அப்போ வந்து நீர்ச்சத்து குறைபாடு வராதுன்றாங்க. எப்போவுமே நம்ம வாட்டர் மிலான் வந்து சிவப்பு கலர்லேயே சாப்பிட்டு பழகிட்டோம். இப்போ வந்து புதுசாக மஞ்சள் கலரில் வருது. நான் கடையில் பார்த்தேன்ப்பா, அறுத்து வச்சுருக்குறாங்க, மஞ்சள் கலராக இருக்குது. என்னடா அப்படி இருக்குன்னு அப்புறம் நல்லா யோசனை பண்ணி கேட்டு பார்க்கையில் அதில் என்னன்னா அது வந்து ஆப்பிரிக்காவில் விளைஞ்சதாம்மா. அந்த மஞ்சள் கலரில் ஆப்பிரிக்காவில் விளைஞ்சதை இப்போ வந்து நம்ம நாட்டிலையும் பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. மற்றபடி அதில் கெமிக்கலோ ஏதோ கிடையாது. நம்ம சிவப்பு கலரில் இருக்க தர்பூசணியை காட்டிலும் வாட்டர் மிலானை காட்டிலும் இதில் இன்னும் நல்லா கண்ணுக்கு வேண்டிய சத்து, மஞ்சள் கலரில் இருக்கா கண்ணுக்கு வேண்டிய சத்து இருக்கான், வைட்டமின் சி சத்து தர்பூசணியில் இருக்கு இல்லையா, சிவப்பு தர்பூசணியில் அதே மாதிரி இருக்கான், அதே ருசி தானாமா, இனிப்பாக தான் இருக்கான். அதனால் இந்த மஞ்சள் கலர் இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் வாங்கி சாப்பிட்லாம். சிவப்பு கலர் தான் பிடிக்குதுன்னா அதையும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒருத்தருக்கு சிவப்பு கலர் பிடிக்கும், ஒருத்தருக்கு மஞ்சள் கலர் பிடிக்கும். இருந்தாலும் மஞ்சள் கலரில் வந்து வைட்டமின் ஏ சத்து கண்ணுக்கு நல்லதாக இருக்குது. அதனால் அதையும் நீங்கள் ஊடமாட வாங்கி சாப்பிடுங்க.